நாம் வாழும் இந்த உலகம் என்றோ ஒரு நாள் ஒரு முடிவை கண்டே தீரும். அது தவிர்க்க முடியாத ஒன்று. ஏற்கனவே இந்த உலகம் மெல்ல மெல்ல பாதி அழிவை சந்தித்து விட்டது. அது போர்களாக இருக்கட்டும், இயற்கை சீற்றங்களாக இருக்கட்டும், அனைத்து அழிவுகளுக்குப் பின்னாலும் மனிதனே இருக்கிறான் என்பதில் மாற்றுக் கருத்து இல்லை. அப்படிப்பட்ட உலக அழிவை மனிதகுலத்திற்கு ஒரு விழிப்புணர்வாகவும் எச்சரிக்கையாகவும் பல வருடங்களுக்கு முன்பே பைபிளின் இறுதி நூலான புக் ஆஃப் ரெவலேஷன் தெளிவாக விளக்குகிறது. அந்த நூலை வாசிக்கும்போது எங்களுக்கே ஒரு அதிர்ச்சி உண்டாகும். இந்த அழிவுகள் முன்பே தீர்மானிக்கப்பட்டவையா என்ற கேள்வி நம்முள் எழும். தீர்க்க தரிசனங்கள், அடையாளங்கள் மற்றும் உவமைகளின் வாயிலாக எழுதப்பட்ட இந்த நூலை விரிவாக பார்க்கும்போது இன்று உலகில் நடக்கும் பல விஷயங்கள் முன்னரே தீர்க்க தரிசனமாக கூறப்பட்டவை என்பதை காண முடிகிறது. அப்படிப்பட்ட இந்த நூலில் குறிப்பிடப்படும் மர்மமான நான்கு குதிரைகள், Four Horsemen of the Apocalypse பற்றிதான் இந்த பதிவில் தெளிவாக பார்க்கப் போகிறோம். முக்கியமாக எங்களுடைய நண்பன் பாலாஜி அவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க இறுதி நாளில் வரும் இந்த குதிரைகள் பற்றி இந்த பதிவை பதிவிட்டுள்ளேன் என்பது குறிப்பிடத்தக்கது. புக் ஆஃப் ரெவலேஷன் இயேசு கிறிஸ்துவின் சீடர்களில் ஒருவரான யோவான் ஜான் என்பவரால் எழுதப்பட்டிருக்கலாம் என்று பல வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். இது கிறிஸ்துவுக்கு பின் தொன்னூறு தொடக்கம் தொன்னூற்று ஐந்து காலப்பகுதியில் ரோம பேரரசர் டொமிடியன் எம்பரர் டொமிசியன் ஆட்சி காலத்தில் எழுதப்பட்டதாக பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. யோவான் என்ற பெயர் வந்தவுடன் பல கேள்விகள் எழுகின்றன. ஏனெனில் யோவான் என்பது ஒரு பொதுவான பெயர். தீர்க்கதரிசி யோவானா, சீடர் யோவானா என்ற குழப்பம் ஆரம்ப காலத்திலேயே இருந்தது. அந்த நிலையில் பெரும்பாலானோர் ஒரே கருத்தை முன்வைத்தார்கள். இயேசுவின் சீடர்களில் ஒருவரான இயேசுவால் மிகவும் நேசிக்கப்பட்டவரே இந்த யோவான் என்று. இயேசுவின் மற்ற சீடர்கள் பலர் தங்கள் இறை விசுவாசத்திற்காக கொடூரமான மரணங்களை முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் யோவான் மட்டும் விதிவிலக்காக இருந்தார். ரோமில் மறைபரப்பிற்கு சென்றிருந்த போது அவரை எரியும் எண்ணெய்க்குள் வீசினார்கள். அதிசயமாக அவர் உயிருடன் மீட்கப்பட்டார். இதைக் கண்ட பலர் கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை வைத்தார்கள். அந்த நேரத்தில் ரோமில் இருந்த மத மற்றும் அரசியல் தலைவர்கள், குறிப்பாக கிறிஸ்தவ எதிர்ப்பில் இருந்தவர்கள், யோவானை எப்படியாவது அடக்க வேண்டும் என்று திட்டமிட்டார்கள். அவரை கொல்ல முடியாது என்பதை அவர்கள் நன்கு உணர்ந்திருந்தார்கள். அந்த காலப்பகுதியில் ரோம் பேரரசு கிறிஸ்தவர்களை நாட்டுக்கு ஆபத்தானவர்களாகவே பார்த்தது. யோவான் போன்ற விசுவாசிகள் அரசியல் மற்றும் மத ஒழுங்கிற்கு அச்சுறுத்தலாக கருதப்பட்டார்கள். இறுதியாக அரசியல் தலைவர்களும் மத அதிகாரிகளும் இணைந்து யோவானை பாட்மாஸ் எனப்படும் ஒரு சிறிய தீவிற்கு நாடு கடத்தினார்கள். அந்த தீவில்தான் யோவான் தனது மீதி வாழ்க்கையை கழித்தார். இறுதியாக மிக முதிர்ந்த வயதில் இயற்கை மரணத்தை அடைந்த ஒரே சீடர் யோவான்தான் என்றும் வரலாறு குறிப்பிடுகிறது. இறைவனின் மாபெரும் திட்டம் ஒன்று யோவானால் நிறைவேற காத்திருந்ததன் நிமித்தமே அவர் பல துன்பங்களுக்கு மத்தியில் உயிருடன் மீட்கப்பட்டார்.
அந்த மாபெரும் காரியமே புக் ஆஃப் ரெவல்யூஷன். இந்த நூலின்படி யோவான் ஒரு காட்சியை காண்கிறார். அது வெறும் கனவு அல்ல. அவர் கண்விழித்திருந்த தருணத்தில் தனது கண்முன் கண்ட தீர்க்க தரிசனமே அது. அதன்படி வானத்தில் ஒரு அழகிய, இதுவரை யாரும் காணாத ஒரு மாபெரும் சிம்மாசனத்தை காண்கிறார். அந்த சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பது ஒரு சாதாரண மனிதன் அல்ல. அது அளவற்ற பிரகாசமான ஒரு மாபெரும் ஒளி. அப்படிப்பட்ட பிரகாசத்தை எவரும் எப்போதும் கண்டிருக்க வாய்ப்பில்லை. இருந்தும் அந்த ஒளி யோவானின் கண்களை கூசவில்லை. யோவான் குறிப்பிடும் அந்த ஒளி வேறு யாரும் இல்லை, உலகத்தை படைத்த பிதாவே என்று வேதாகமம் தெளிவாகச் சொல்கிறது. அந்த ஒளிக்கு ஏழு கண்கள் இருந்ததாக யோவான் குறிப்பிடுகிறார். ஏழு என்பது முழுமையை குறிக்கும் எண்ணாக இருப்பதால் அந்த கண்கள் அனைத்தையும் முழுமையாகக் காண்கின்றன என்பதையே இது சுட்டிக்காட்டுகிறது. பிதாவின் பார்வைக்கு எதுவும் மறைவாக இல்லை என்பதையும் இது தெளிவாக்குகிறது. அந்த சிம்மாசனத்தைச் சுற்றி நான்கு விதமான உயிரினங்கள் இருந்ததாக யோவான் காண்கிறார். அவற்றில் ஒவ்வொன்றுக்கும் இறக்கைகள் இருந்தன. ஒன்று சிங்கத்தைப் போலவும், ஒன்று காளையைப் போலவும், ஒன்று மனித முகத்துடனும், மற்றொன்று கழுகைப் போலவும் காணப்பட்டது. அந்த உயிரினங்கள் எப்போதும் இடைவிடாது பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாகிய ஆண்டவர் என்று துதிபாடிக் கொண்டிருந்ததை யோவான் கேட்கிறார். உண்மையில் இந்த உயிரினங்களைப் பற்றி யோவான் மட்டுமல்ல, அவருக்கு முன்பே பல நூற்றாண்டுகளுக்கு முன் ஏசாயா மற்றும் எசேக்கியேல் போன்ற தீர்க்கதரிசிகளும் இந்த நான்கு விதமான வானதூதர்களைப் பற்றி குறிப்பிட்டுள்ளனர். அவர்கள் இவ்வுயிரினங்களை சேராபீம்கள் மற்றும் கருபீம்கள் என அழைத்ததாக வேதாகமம் கூறுகிறது. யோவான் கண்ட அந்த மாபெரும் ஒளியின் கையில் முத்திரையிடப்பட்ட ஏழு சுருள்கள் இருந்தன. இந்த சுருள்களை திறக்க தகுதியானவர் யார் என்ற கேள்வி எழுந்தபோது, ஒருவரைத் தவிர வேறு யாரும் தகுதியானவர்கள் இல்லை என்ற குரல் கேட்கிறது. அந்த ஒருவரே யூதா கோத்திரத்தில் பிறந்தவர், தாவீதின் வம்சத்தில் தோன்றியவர் என்று அங்கே இருந்தவர்கள் அறிவிக்கிறார்கள். அந்த நேரத்தில் ஒரு ஆட்டுக்குட்டி முன்வருகிறது. அது பார்ப்பதற்கு காயங்களுடன் கொலை செய்யப்பட்ட ஆட்டுக்குட்டியைப் போல இருந்ததாக யோவான் கூறுகிறார். அந்த ஆட்டுக்குட்டி வேறு யாரும் இல்லை, அவர்தான் இயேசு கிறிஸ்து. இது மூலம் இயேசு கிறிஸ்து மரணத்தை ஜெயித்து உயிர்த்தெழுந்து பிதாவின் வலப்பக்கத்தில் அமர்ந்திருப்பவர் என்றும், அவரின் மூலம் மட்டுமே மனிதன் இறைவனை அடைய முடியும் என்றும் இந்த தரிசனம் தெளிவாகச் சொல்கிறது. அதன் பின்னர் புக் ஆஃப் ரெவல்யூஷன் முழுவதையும் கவனமாக வாசித்தால் பல இடங்களில் ஏழு என்ற எண்ணே மீண்டும் மீண்டும் குறிப்பிடப்படுவதை காணலாம். ஏழு திருச்சபைகள், ஏழு முத்திரைகள், ஏழு கிண்ணங்கள். இங்கு ஏழு என்பது வெறும் எண்ணாக மட்டும் பயன்படுத்தப்படவில்லை. கிறிஸ்தவ மரபின்படி ஏழு என்பது முழுமையையும் பூரணத்தையும் குறிக்கும் எண்ணாக கருதப்படுகிறது. அதனால் ரெவலேஷன் சொல்லும் விஷயங்கள் அனைத்தும் இறைவனின் முழுமையான திட்டத்தின் ஒரு பகுதியாகவே விளங்குகின்றன. அந்த ஆட்டுக்குட்டி முதலாவது சுருளை திறந்த பொழுது வெள்ளை குதிரை ஒன்று வெளிப்படுகிறது.
அந்த குதிரையில் கையில் அம்புடன் தலையில் கிரீடம் அணிந்த ஒரு ஆட்சியாளனைப் போல ஒருவர் சவாரி செய்கிறார். பார்ப்பதற்கு அவர் நேர்மையான ஆட்சியாளனைப் போலவே தோன்றுவார். ஆனால் அவர் கொண்டு வருவது அமைதி அல்ல. அவர் ஒரு அரசியல்வாதியாக இருக்கலாம் அல்லது ஒரு போலி மதகுருவாக இருக்கலாம். இறுதி நாட்களில் மக்கள் கண்மூடித்தனமாக இவர்களை நம்புவார்கள். அவர்களுடைய வார்த்தைகளுக்கு பெரும் மதிப்பு இருக்கும். பொய்யான வாக்குறுதிகளை மக்களுக்கு கொடுப்பார்கள். ஆனால் அது பொய் என்பதை உணர்ந்து கொள்ளும் திறன் மக்களிடமிருந்து பறிக்கப்படும். ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் இவர்களால் தான் பல போர்களும் பிரளயங்களும் உருவாகும். உண்மையான ஆட்சியாளன் போர்களை விரும்ப மாட்டான். அவன் அமைதியையும் சமாதானத்தையும் தான் விரும்புவான். ஆனால் இறுதி நாளில் தோன்றும் ஆட்சியாளர்களின் மனம் கடினமானதாக இருக்கும். இன்று நாம் பார்க்கும் பல ஆட்சியாளர்களும் அப்படித்தான் ஆட்சி செய்கிறார்கள். நாடுகளுக்குள் கலவரங்களை உருவாக்கி தங்களுக்கான ஆதாயத்தை மட்டும் பெற்றுக்கொள்கிறார்கள். மதகுருக்களை எடுத்துக்கொண்டால் எளிமையாக வாழ்பவர்களை மக்கள் பெரிதாக மதிக்க மாட்டார்கள். ஆடம்பர வாழ்க்கை வாழ்பவர்கள் பின்னால்தான் மக்கள் திரளாக செல்வார்கள். அவர்களிடம் அதிகாரத்தில் இருப்பவர்களின் செல்வாக்கு அதிகமாக இருக்கும். உண்மையில் இறை வார்த்தையை போதிப்பவர்கள் எளிமையாக வாழ்வார்கள். ஆனால் இதை சொன்னால் உலகம் ஏற்றுக்கொள்ளாது. அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்கிறார்கள், அவர்கள் குணமாக்குகிறார்கள் என்று மக்கள் கூறுவார்கள். ஆனால் இதே காரியங்களை மந்திரவாதிகளும் செய்ய முடியும் என்பது மக்களுக்கு புரியாது. இத்தகைய தலைவர்களால் தான் உலகம் சமாதானத்தை இழக்க ஆரம்பிக்கிறது. மனிதன் இறுதி முடிவை நோக்கி நகர ஆரம்பிக்கிறான். கண்களால் பார்க்கும் அனைத்தும் உண்மை அல்ல. பணம், அதிகாரம், பேராசை, சுயநலம் கொண்ட தலைவர்கள் ஒரு நாட்டிற்கே அல்ல, முழு உலகத்திற்கே கேடு என்பதை காட்டுவதற்காகத்தான் முதலாவது வெள்ளை குதிரை ஒரு அடையாளமாக சொல்லப்படுகிறது. இரண்டாவது சுருளை அந்த ஆட்டுக்குட்டி திறந்தவுடன் சிகப்பு குதிரை ஒன்று வெளியே வருகிறது. அதில் அமர்ந்திருந்தவரின் கையில் ஒரு வாள் இருந்தது. இது போர், இரத்தம், அமைதி இல்லாத தன்மை ஆகியவற்றை குறிக்கிறது. நாடுகளுக்கிடையிலான போர்கள், மதத்தின் பேரில் உருவாகும் கலவரங்கள் இதன் மூலம் சுட்டிக்காட்டப்படுகின்றன. இங்கு ஒரு முக்கியமான விஷயம் குறிப்பிடப்பட வேண்டும். பைபிள் எந்த மதத்தையும் இழிவுபடுத்தச் சொல்லவில்லை. ஆனால் இன்றைய காலப்பகுதியில் பைபிளை முழுமையாக அறியாதவர்கள் போதகர்கள் என்ற பெயரில் வரும் போலி இறைவாக்கினர்களால் ஈர்க்கப்பட்டு இந்த மத வெறுப்பை மிகவும் ஆழமாக செய்கிறார்கள். உண்மையில் பைபிள் சொல்வது என்ன? மற்றவர்களின் உணர்வுக்கு மரியாதை கொடு, உனக்கு கொடுக்கப்பட்ட கட்டளைகளை மீறாதே என்றுதான் கூறுகிறது. மற்றவர்களின் மனதை காயப்படுத்தும் வகையில் நடந்து கொள்ளச் சொல்லவில்லை. ஆனால் இந்த பிற்போக்கான சிந்தனைகள் போலி தலைவர்களால் உருவாக்கப்பட்டு உலகம் முழுவதும் பெரும் குழப்பத்தை உண்டாக்குகின்றன. இவ்வாறு இறுதி நாட்களில் அரசியல் ரீதியாகவும் மத ரீதியாகவும் உருவாகும் குழப்பங்கள், அதனால் ஏற்படும் உயிர் இழப்புகள் அனைத்தையும் குறிக்கும் அடையாளமாகத்தான் சிகப்பு குதிரை சொல்லப்படுகிறது. மூன்றாவது சுருளை அந்த ஆட்டுக்குட்டி திறந்தவுடன் அதிலிருந்து கருப்பு நிற குதிரை வெளிவருகிறது. அந்த குதிரையில் அமர்ந்திருப்பவரின் கையில் ஒரு தராசு இருக்கிறது. இது போர்களுக்கு பின்னால் வரும் பஞ்சம், உணவு தட்டுப்பாடு, பொருளாதார வீழ்ச்சி என்பவற்றை குறிக்கிறது. உழைப்பின் பலனை பெறுவது என்பது இறுதி காலத்தில் அரிதாகிவிடும்.
நாடுகளுக்கிடையில் போர் இருந்தால் அதற்கு பின்னால் பஞ்சம் வருவது தவிர்க்க முடியாதது. மனிதன் வேர்வை சிந்தி உழைக்கும் பணம் அவனுக்கே பலன் அளிக்காது. ஒரு நாள் உழைப்பு ஒரு நேர உணவிற்கே போதாமல் போகும் காலம் வரும். இங்கு காணப்படும் தராசு சமநிலையை காட்டுவதில்லை. கடுமையாக உழைப்பவன் கூட தன்னுடைய சாதாரண வாழ்க்கையை நடத்த மிகுந்த சிரமப்படுவான். ஆனால் மறுபுறம் தீய செயல்களால் சம்பாதிப்பவர்கள் சுகபோக வாழ்க்கை வாழ்வார்கள். மனிதனுக்கென்று ஒரு கட்டுப்பாடு உண்டு. அதை மீறுபவன்தான் உல்லாச வாழ்க்கை வாழ்கிறான். இன்று பலர் தன்னிடம் இருப்பதை உதவிக்காக அல்ல, ஆதாயத்திற்காக மட்டுமே கொடுக்கிறார்கள். ஒரு கேள்வி: சமூக வலைத்தளங்கள் இல்லாமல் ஒருவருக்கு செய்யும் உதவியை மற்றவர்களுக்கு காட்ட முடியாது என்றால் நம்மில் எத்தனை பேர் உண்மையாக உதவி செய்ய முன் வருவோம்? பைபிளின் படி வலது கை செய்வது இடது கைக்கு தெரியக்கூடாது. இந்த கோட்பாட்டுடன் உதவி செய்ய வருபவர்கள் இன்று எத்தனை பேர்? முடிவில்லாத பஞ்சம், வேலை இல்லாத நிலை, உழைப்பின் பலனை அடைய முடியாத வாழ்க்கை, இவை அனைத்தின் நிழலே மூன்றாவது கருப்பு குதிரை. இதனைத் தொடர்ந்து அந்த ஆட்டுக்குட்டி நான்காவது சுருளை திறந்த பொழுது பச்சை நிறத்தில் ஒரு குதிரை வெளியே வருகிறது. அந்த குதிரை தான் மரணம். போர், பஞ்சம் இவை அனைத்தும் இறுதியாக கொண்டு செல்லும் பாதை மரணம். இது போர்களால் மட்டுமல்ல, நோய்கள் மற்றும் இயற்கை பேரழிவுகள் மூலமாகவும் நிகழும். பைபிளில் ஒரு ஆழமான வார்த்தை வருகிறது. மனிதன் உலகம் முழுவதையும் தனதாகக் கொண்டாலும் அவன் உயிரை இழந்துவிட்டால் அதில் என்ன பயன்? இந்த நிரந்தரமற்ற வாழ்க்கையில் சுயநலமாக வாழ்ந்து பிறரை காயப்படுத்தி என்ன சாதிக்க முடியும்? மண்ணால் ஆனவன் இறுதியில் மண்ணுக்கே திரும்புவான். அதை தடுக்க யாரால் முடியும்? இங்கு கூறப்பட்ட விடயங்கள் நடக்கப் போகிறதா அல்லது ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கிறதா? உலக முடிவு வந்துவிட்டதா என்று கேட்டால் ஆம் என்றுதான் சொல்ல வேண்டிய நிலை. இந்த நான்கு குதிரைகளும் எச்சரிக்கை அல்ல, ஒரு விழிப்புணர்வு. மனிதன் தனது அகந்தையை துறக்கவில்லை என்றால் பேரழிவு மிக விரைவில் வந்து சேரும். ஒவ்வொரு மனிதனும் சுயமாக சிந்திக்க பழக வேண்டும். தலைவர்கள் எதை சொன்னாலும் சரி என்று செய்பவன் முட்டாள். நன்மை தீமையை புரிந்து நடப்பவன்தான் ஞானி. அவனே அமைதிக்கான திறவுகோல். நீங்கள் சுயமாக சிந்திக்க தெரிந்தவரா அல்லது மற்றவர்களின் கைப்பாவையா? கமெண்டில் சொல்லுங்கள். இந்த நான்கு குதிரைகளோடு இந்த அத்தியாயம் முடிவடைவதில்லை. முடிவில் நடக்கவிருக்கும் பல மர்மமான விஷயங்கள் இதில் குறிப்பிடப்படுகின்றன. குறிப்பாக நாம் அனைவரும் அறிந்த மர்ம எண் அறுநூற்றி அறுபத்து ஆறு பற்றி விரிவாக பேசும் அத்தியாயம்தான் புக் ஆஃப் ரெவல்யூஷன். அவற்றையும் கூடிய விரைவில் தெளிவாக பார்ப்போம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.